மருத்துவ ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்துடைய ஆதிக்கத்தை பற்றி, ஒரு கிரகத்துடைய ஆதிக்கமும் அதனால் ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி உங்களிடம் கூறி வருகிறேன். இன்று உங்களிடம் சந்திரனும் சந்திரனால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளை பற்றி உங்களிடம் கூற உள்ளேன். நவ கிரகங்கள்ல மிக மிக ஒரு முக்கியமான கிரகம் சந்திரன் ஆகார். சந்திரன் தான் ஒருத்தருக்கு வந்து மனோகாரகன் சொல்லக்கூடிய கிரகமாகும். அந்த மனோகாரகன் சந்திரன் பலமாக இருந்தால்தான் ஒருத்தர் தைரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். சந்திரன் பாவகிரக சேர்க்கை பெற்றிருந்தாலோ பலகீனமாக இருந்தாலோ அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா மனதளவில் சற்று குழப்பவாதியாகவும் எதையாவது போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடிய குணாதிசயம் கொண்டவராகவும் இருப்பார். ஒரு ஜாதகத்துல சந்திரனால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளை முதல்ல பார்த்துப்போம். சந்திரனால் ஏற்படக்கூடிய உபாதை உடல் உபாதைகள் பார்க்கின்ற பொழுது மஞ்சக்காமாலை, ஜலச தொடர்புடைய நோய்கள், தூக்கமின்மை, சோம்பேறித்தனம், மனநிலை பாதிப்புகள், தைரிய குறைவு, சீதபேதி, குடல் புண், முகப்பரு, சுவை அறியாத நிலை, அதாவது கண்களில் ஜல சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து நீர் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணீரால் கண்டம், மிருகத்தால் கண்டம், காய்ச்சல். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களால் பாதிப்பு, ரத்தம் சுத்தம் இல்லாத நிலைகள், ஜல சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள், சளி போன்ற நோய்களுக்கு சந்திரன் தான் காரகனாவார். அடுத்து குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உண்ணும் உணவே விஷமாகிறது கூட சந்திரனால் தான் ஏற்படுது. இதெல்லாம் சந்திரனால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள். எந்த ஒரு ஜாதகத்திலும் சந்திரன் பலகீனமாக இருப்பது அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல முடியாது. சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் என்று உண்டு. வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் இருக்கும்போது ஒருத்தர் தேய்பிறையில, கடுமையான தேய்பிறையில பிறக்கிறதே கூட சந்திரன் பலகீனமா இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு ரெண்டு நாள் முன்னாடி பிறக்கிறாங்க, அமாவாசை அன்னைக்கு பிறக்கிறாங்க, அந்த மாதிரி நிலையெல்லாம் கூட கொஞ்சம் பலகீனமான அமைப்புன்னு சொல்லலாம். சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல வந்து கேது சேர்க்கை பெற்றிருக்கிறது, ராகு சேர்க்கை பெற்றிருக்கிறதுலாம் அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையில ஒருத்தருக்கு வந்து சந்திர திசை நடைபெற்றாலோ சந்திர புக்தி நடைபெற்றாலோ தேவையில்லாத நெருக்கடிகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையானது உண்டாகும். எந்த ஒரு ஜாதகத்துல சந்திரன் வந்து ரொம்ப வீக்கா இருக்காரோ அவங்களுக்கு வந்து ஒரு தைரிய குறைவானது இருக்கும். எதுலையுமே தைரியமா இல்லாத நிலைகள்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாம சந்திரன் வந்து சனி ராகு கேது தொடர்போடு இருக்கின்ற பொழுது, சனி ராகு சேர்க்கை பெற்றிருக்கின்ற பொழுது ஒரு தைரிய குறைவு, மனக்குழப்பம், தேவையற்ற மன உளைச்சல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு ஜாதகருக்கு சந்திரன் வந்து பலகீனமா இருந்து சந்திர தசை நடக்குதோ அவங்களுக்கு கோல்டு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் கூட ஏற்படும். கோல்டு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளால் உடல் உபாதைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையெல்லாம் கூட உண்டாகும். சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்குங்க. எந்த ராசியில சந்திரன் இருந்து எந்த பாவகத்துல சந்திரன் இருக்காருலாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு சில ஸ்தானங்கள் சில விஷயத்திற்காக பிரிச்சிருக்காங்க. சந்திரன் ரெண்டு அல்லது பன்னிரெண்டுல வந்து சந்திரன் பலகீனமா இருந்தா அவங்களுக்கு வந்து கண்ணுல நீர் சேர்றது, கண்ணுல வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீர் தொடர், கண்ணுல ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் அதுல நீர் சேர்ந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுறது, கண் பார்வையில் ஏதாவது பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். ஒரு ஜாதகத்துல வந்து நாலுல சந்திரன் பலகீனமா இருக்காருன்னா அவங்களுக்கு வந்து இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்ல நீர் சேர்ந்து இருதய இருதயத்துல நீர் சேர்ந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுறது தான் உண்டாகும். அதே மாதிரி அஞ்சுல சந்திரன் சேர்ந்து இருக்காருன்னா சாப்பிட்ற சாப்பாடு விஷமா வருது, குடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், குடல்ல புண்ணு வர்றது, அது மட்டும் இல்லாம ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் கூட ஏற்படும். அதே மாதிரி ஆறு எட்டுல வந்து சந்திரனானவர் பலகீனமா இருக்காருன்னா அதுக்கும் ஜல சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எதையாவது ஒரு பிரச்சனைகள் சிக்கல்லாம் கூட ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் கூட உண்டாகும். இயற்கையிலே ஒரு ஜாதகத்துல சந்திரனானவர் ஒரு பாவகிரக சேர்க்கை பெற்று இருக்காருன்னா அந்த சந்திர தசை நடக்கின்ற போது தேவையில்லாத நெருக்கடிகள், தேவையில்லாத பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மன நிம்மதி குறைவுகள்லாம் ஏற்படக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பெண்களுக்கு சந்திரனானவர் ராகு கேது சனி போன்ற பாவகிரக சேர்க்கை பெற்றால், சந்திரன் தான் நீர் கிரகங்க. அந்த நீர் கிரகமான சந்திரனே ஒரு பெண்ணின் ஜாதகத்துல பாதிக்கப்படுகின்ற போது அந்த பெண்ணுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் கோளாறுகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு மனநிலை பாதிப்புகள், தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், கூட இருக்கிறவங்ககிட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுலாம் கூட ஏற்படக்கூடிய அமைப்புலாம் உண்டாகுது. ஒரு ஜாதகத்துல பாருங்க, சந்திரன் நல்லா ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்காரு, ஒரு சுபகிரக சேர்க்கையோடு இருக்காருன்னா அவங்க வந்து நல்ல தைரியத்தோடு பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம வந்து கற்பனை சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும், கற்பனை திறன் ரொம்ப அதிகமா இருக்கும், எதிலுமே திறமையா செயல்படக்கூடிய நபராக இருப்பார்கள். எப்பயுமே இங்க ஒரு ஜாதகத்துல சந்திரன் ரொம்ப பலகீனமாக கூடாது. சந்திரன் பலகீனமாக இருந்து அந்த தசாபுத்தி நடக்குதுன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து சந்திரன் பலகீனமா இருக்கிறவங்களுக்கு சந்திர தசை நடந்தால் நான் கூறிய உடல் உபாதைகளுக்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள்லாம் உண்டு. அதிலிருந்து பாதிப்பை குறைத்துக் கொள்வதற்கு பெருமாள் வழிபாடு செல்வது, அது மட்டும் இல்லாமல் திருப்பதி சென்று வருவது மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடைய முடியும். நேயர்களே, சந்திரனும் உடல் உபாதைகளும் பற்றி ஒரு சில தகவல்கள் உங்களிடம் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.